வணக்கம்மா, என் பேர் வந்து அபிராமி. நான் சென்னை கும்மிடிப்பூண்டிலேருந்து வரேன். இந்த தியானம் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல கிடைச்சிது. நான் இது வந்துட்டு ஆன்லைன் மூலமாக தான் கற்றுக்கிட்டேன். இந்த தியானத்துக்குள்ளே நான் வரும்போது அதீதமான பயம், எதை பார்த்தாலும் பயம் அப்படிங்கிற அந்த உணர்வோடு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு இங்கே வந்து எனக்கு கிடைச்ச தியானத்தின் மூலமாகவும் இந்த தியானத்தின் மூலமாகவும் எனக்குள்ள நிறைய மாற்றம் ஏற்பட்டது. இதுக்கு முன்னாடி நான் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் போயிருக்கேன், நிறைய Meditation அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அங்கெல்லாம் வந்து நம்மளுடைய உடம்பை வந்துட்டு நிறைய ஸ்ட்ரெச்சஸ்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. அதாவது நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். என்னுடைய உடலுக்கு அதெல்லாம் சரியா வரல, எனக்கு நிறைய பேக் பெயின் இருக்கிறதுனால. இது இந்த இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக இருந்துச்சு. அதாவது வெறும் மூச்சை கவனிக்கிறது. இந்த சிம்பிளஸ்ட் வேல இதை பண்ணும்போது என்னுள்ள உடல் ரீதியா மன ரீதியா நிறைய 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 மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. இந்த தியானம் வந்து எனக்கு எல்லா வகையிலுமே என்னால பயன்பெற முடிஞ்சுது. இதன் மூலமா எல்லாரும் பயனடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். Thank you.